Bakthi Cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். மிதுனம் அதிசார பலன் குரு பயிற்சி. குருவின் அதிசார பலன் எப்படி இருக்கும் மிதுனத்திற்கு? இந்த மிதுனத்தை நீங்கள் ராசியாக வேணாலும் எடுத்துக்கோங்க, மிதுனம் லக்னமாகவும் எடுத்துக்கோங்க. இல்லைங்க நான் எப்படி எடுத்துக்கிறேன், நான் இந்த பலனை எதுக்காக சொல்ல போகிறேன் அப்படின்னா, மிதுனம் இன்னைக்கு உங்களுடைய அட்சய லக்னமாக பயணிக்குதுன்னா அப்போது உங்களுக்கான பலன் இது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வயதுக்குரிய பலன்களை எடுத்து தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கால அளவுலையும் நம்மளுடைய வயதும் நம்மளுடைய லக்னமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி மாறக்கூடிய லக்னம் உங்களுக்கு மிதுனமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான பலன் இதுதான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த குருவுடைய அதிசார பலன், குரு பயிற்சினாவே எல்லாரும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நமக்கு ஒரு சில மாற்றங்கள் சில நாட்கள் மாறினா கூட அந்த நாட்களாவது நமக்கு நன்மைகளை தருமா அப்படிங்கிற ஒரு தேடல் தான் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அந்த ஆர்வத்தை நாங்கள் பார்க்கவும் முடியுது. ஏன்னா எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வியை வச்சு நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த மிதுனத்தை பொறுத்தளவில் இந்த அதிசாரம் அப்படிங்கிறது இதுவரையும் ஜென்மத்தில், அதாவது மிதுனத்திலேயே இருக்க குரு பகவான் இப்போ கடகத்திற்கு மாறுறாரு. அதிசாரமாக அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் முதல் வாரத்தில் மாறுறாரு. அப்போ இந்த அதிசாரம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டங்கள் இரண்டிலே குரு இருக்க எடுத்ததெல்லாம் ஜெயமாகும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்குன்னா அதை தான் குருபலன் அப்படின்னு சொல்லுவோம். குரு நமக்கு சாதகமாக இருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த குருவுடைய தன்மைகள் அப்படிங்கிறது நமக்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கு நயம் கூடும். நான் சொன்ன சொன்ன சொல்ல நான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு திறன் வந்து இந்த நேரத்தில் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த வார்த்தைக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இருக்குது. ஆனால் பொருளாதாரத்தை மட்டும் நம்மளால் சேவ் பண்ண முடியாது. எவ்வளோ வந்தாலும் அப்படி போய்கிட்டே இருக்கும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி இல்லை. குடும்ப தேவைகளும் அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு காரணங்களுக்காக நம்ம செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. சரி, இந்த நேரத்தில் அதீதமான அந்த செலவுகளை தவிர்ப்பதற்கு என்ன பண்ணலாம்? ஏதாவது நீங்கள் ஒரு உங்களுக்கு பிடித்த ஒரு பொன்மொழிகள் அடங்கிய ஒரு புக்கு அல்லது திருக்குறள் அல்லது மகாபாரதம் அல்லது சுந்தரகாண்டம், இந்த மாதிரி ஏதாவது ராமாயணம் ஏதாவது ஒரு புக்கை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா திருவாசகம், தேவாரம் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பக்கத்தையாவது பிரட்டி படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, உங்களுடைய கம்யூனிகேஷன் பேஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த நேரம் நீங்கள் கம்யூனிகேஷனுக்காக நீங்கள் அலையாதீங்க. நீங்கள் இந்த நேரத்தில் அலைஞ்சிங்கன்னா அது வீண் விரயமாக உங்கள் முயற்சிக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது அங்கே கிடையவே கிடையாது. உங்கள் கூட பிறந்த இளைய சகோதரர்களுக்காக நீங்கள் இந்த நேரம் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது நீங்களாவே வாங்கி கிஃப்ட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா அது பெரிய செலவாக மாறிடும். அது அப்புறம் உங்களை ஏதாவது ஒரு சங்கடத்தில் இழுத்து விட்டுடும். இல்லை எனக்கு இப்போ சகோதரர்களே இல்லை, நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நீங்கள் யாராவது தம்பி தங்கச்சின்னு கூப்பிடுறீங்க இல்லையா, அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுங்க.
அதுவே உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சரி, இந்த காலகட்டங்களில் இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் ஏதாவது வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்கான நேரம் இதுதாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அம்மாவால் ஏதாவது காரியம் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்னா இந்த நேரம் அம்மாவை பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக அம்மாவை வந்து உங்களுக்கான தேவைகளை அவங்க பூர்த்தி செய்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளை பொறுத்தளவில் இந்த காலகட்டங்கள் குழந்தைகளுக்கு ஒரு அதிகமான ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் அந்த குழந்தைகளை பொறுத்தளவில் ரொம்ப படி படி படின்னுலாம் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க. ஆல்ரெடி அவங்களே ஒரு விதமான அழுத்தத்தில் தான் இருக்காங்க. அதே சமயம் அவங்களுக்கு ஒரு சுப நிகழ்வுகளுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா? இப்போ வேணாம், இந்த அதிசாரம் மாறட்டும், மாறினதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய கடன் அப்படிங்கிறது உங்களுடைய எல்லாருக்குமே ஒரு கேள்வி, கடன் இந்த காலகட்டங்களையாவது என்னால் அடைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அதிசாரத்தில் உங்களுக்கு வருமானம் வரும், அந்த வருமானத்தில் ஓரளவு கொடுக்கலாமே தவிர முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கிடையாது. பட் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே ஏற்பட்டுடும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் எப்படி இருக்க போகுது? இந்த திருமணம் சார்ந்த நிகழ்வுகளுக்கு இப்போ எந்த முயற்சியும் எடுக்க வேணாம். இந்த அதிசாரத்தில் முயற்சிகள் எடுக்க வேண்டாம். அதுவாக அமைஞ்சதுன்னா கன்சிடர் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா திருமணம் ஆனவங்களுக்கு கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். வாக்குவாதத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்கள் சேர்ந்து போயிட்டு வரணும்னு நினச்சா கூட உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்துடும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இந்த ஒன்றரை மாத காலத்திற்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, தீராத பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, கோர்ட்டு வழக்கு, வம்பு வழக்குகள், இந்த நேரத்தில் இது கடைசி முடிவாக தீர்ப்பாக ஒரு நேரம் அப்படின்னா உங்களுக்கு எதிர்பாராத சாதகமான ஒரு சூழ்நிலைகளை தரக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் இருக்குது. அதனால் பெருசாக ஆபத்துகள் எதுவும் இல்லை. வண்டி வாகனங்களில் போகும்போது எதுவும் ஆகிடுமோ அப்படிங்கிற பயம்லாம் தேவையில்லை. அது நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, பாக்கியம் எப்படி இருக்கும்? அப்பாவுடைய நிகழ்வுகள் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்பாவுடைய நிகழ்வு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உதவி செய்யக்கூடிய, சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஆனாலும் அவர்கிட்ட பேசும்போது மட்டும் நீங்கள் கவனமாக பேசுங்க. அவர்கிட்ட ஏதாவது காரியம் ஆகணும்னா நீங்கள் நேரடியாக பேசாதீங்க. அம்மா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட மூவ் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சக்ஸஸை தரும். நீங்கள் நேரடியாக எதுவும் கேட்டுக்க வேண்டாம். தொழில் சார்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ஸ்தானத்திற்கு அந்த குரு அதிசாரத்தில் மாறி உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தன்னுடைய வீடு மிதுனத்தை பொறுத்தளவில் தொழிலுக்கு அதிபதியே அவர் தான். அப்போ தன்னுடைய வீட்டை அந்த குரு நோக்கிறதுனால இந்த நேரத்தில் குருபலன் இருக்குது, வியாழ நோக்கம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால தொழிலை பொறுத்தளவில் ரொம்ப நல்லாவே இருக்குது. தொழில் சார்ந்த நிகழ்வுகள் இந்த காலகட்டங்களில் சாதகமான ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, லாபத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காதீங்க. ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு இப்போ கிடையாது. அதனால் இந்த அதிசாரத்தில் ப்ரொமோஷன் கிடச்சிருமான்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். அழகாக நீங்கள் சுற்றுலா போகணும், வெளிநாடு சார்ந்த நிகழ்வுகளுக்காக நீங்கள் ஏற்பாடுகள் பண்ணணும்னா அதை நீங்கள் இந்த நேரத்தில் தாராளமாக எடுக்கலாம். அதுக்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த நேரம் இந்த நன்மைகளை இன்னும் நம்ம கூடுதலாக பெறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்திற்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை களி கிண்டி படைங்க. அதுவே உங்களுக்கு நல்ல யோகமான பலன்களையும் பிரச்சனைகள் வராத ஒரு சூழ்நிலைகளையும் அமைச்சு கொடுக்கும். அதனால் இந்த அதிசாரம் மிதுனத்திற்கு நன்மையே தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.